அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சென்னை தாம்பரத்துக்கு அடுத்துள்ள சானிட்டோரியம், குரோம்பேட்டுக்கும் பக்கத்தில் தாங்க இந்த பச்சைமலை அத்திரி ஈஸ்வரர் திருக்கோயிலுங்க.
அத்திரி ஈஸ்வரர்.
இது ஒரு முன்னாடியெல்லாம் ஒரு பத்து வருஷம் முன்னாடிலாம் இந்த கோயிலுக்கு வரணுன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க. ஏன்னா ஒரே காடு, வனப்பகுதி இது. காட்டில் மலைக்கு மேலே கோயில் உண்டு. இங்கே ஆள் நடமாட்டம் இல்லாமல் கோயிலுக்கு வரலாம் நான் மாட்டேன். யாராவது கூட வந்தால் தான் இந்த கோயிலுக்கு வருவேன். இப்போ நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வராங்க. படியெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன மலை தான், யார் வேணால் ஏற முடியும். ஏற முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த பதிவில் பாருங்கங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். மேலே சிவபெருமான் அத்திரி ஈஸ்வரனாக இருக்கார். அத்திரி ஈஸ்வரரை தரிசிச்சுட்டு நம்ம அம்பிகையை தரிசிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா நமக்கு முனீஸ்வரர் இருக்காருங்க. முனீஸ்வரரை பார்த்துட்டு அப்படியே படி இறங்கி கீழே வந்தோன்னா அங்கே நூற்றி எட்டு வருஷமாக தவம் பண்ணுற பாலாம்பிகை இருக்கிறாங்க.
ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில். நீங்கள் சானிட்டோரியம் வந்தீங்கன்னா எவ்வளோ பாஷான ஏரியா, அதில் மலையில் இவ்வளோ மரங்களோட எப்படி ஒரு சிவன் கோயில், பச்சையம்மன் கோயிலும் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. அத்திரி ஈஸ்வரருங்க, பச்சைமலை அருள்மிகு அத்திரி ஈஸ்வரர் திருக்கோயிலுங்க.
கண்கள் மூன்று கொண்டவன் காடு தேடும் நாயகன், சூலம் தனை தினம் நீ தேடினால் தாண்டவனே தஞ்சமெனில் அமைதியாகுமே. கயிலை மலை வாசனாம் கருணை உள்ள ஈசனாம்.
அமைதியா அந்த இடத்துல அழகா உட்காந்து
எவ்வளோ கூட்டம் வருதோ சிவராத்திரிக்கு.
எவ்வளோ கூட்டம் பக்கத்துல இருந்து மெயின் ரோட்ல காரு கார் விட்டு போறவங்க வந்துருவாங்க.
எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இந்த இடத்துல அவ்வளோ கூட்டமெல்லாம் தெரியாது. அதை வந்துடுவாங்க எல்லாம். இது கோயிலுக்கு அடிக்கடி வரவங்க இங்கேயே தான் இருப்பாங்க.
வண்டியில நடந்து வந்துட்டு பழக்கமா இருக்கவங்க வந்துருவாங்க, தெரிஞ்சவங்க வந்துருவாங்க.
பச்சைமலை பச்சையம்மன் வேறு இருக்காங்க இல்லையா, அதனால் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஈஸ்வரன் நந்தி தரிசன புண்ணியத்தோடு.
குழந்தைங்க
பொன்காலம் மெய்யாகவே சுத்த காலம் பாரி தேவ அனுகூலம்.
இந்த எப்படி குடஞ்சிருக்காங்க பாரு எல்லாம்.
பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே ஏமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே.
இங்க நிறைய கீழே சித்தர் இங்க கீழே
சாபம் கொடுத்திடலாமோ, நீதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ, இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ.
முனீஸ் எங்களுக்கும் அந்த ஏழு முனீஸ்வரர் இருக்கு. அதுதான் பச்சை வாழியம்மன்னாலே முனீஸ்வரர் இருப்பாரு.
எல்லாரும் சூது பொய் மோசம் செய்தால் குற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம்.
பச்சை அம்மன்னாலே
நல்ல பக்தி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மையாம் தேசம்.
அவங்களுக்கு ஒரு நம்ம நாலு பேர்கிட்ட போய் சொல்லுவோம்ல, தானே அவங்களுக்கும் கொஞ்சம் அப்பதான் இங்க இருக்காது. அத்தி அத்திரி அத்திரி மகரிஷி.
இந்த இடத்துல தாங்க அகஸ்தியர், அத்திரி மகரிஷி எல்லாருமே தவம் பண்ண இடங்க இது. இங்கே தியானம் பண்ணுறதுக்கும் இடம் வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஃபுல் வியூ அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்க. ஃபுல்லாக மரம், செடி, கொடி, காடு தாங்க. இங்கேருந்து பார்த்தா ஒரு ஏரி தெரியுது. நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த ஏரி எப்படி இருக்குன்ட்டு. அது மலையும் தெரியுது, ஏரியும் தெரியுது. அந்த மலை மேலே ஒரு கோயிலும் தெரியுது பாருங்கள். அது என்ன மலைன்னு எனக்கு தெரியல, திருநீர்மலைன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏரி, கோயில் எல்லாம் தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது.
இல்லை, நல்லா க்ரீனாக இருக்கு. இதுதான் அந்த இது நான் சொன்னேன். ம் ம் அந்த பில்டிங் தான் அங்கே இருக்கு கட்டி. ஏ கீழே பார்த்து நம்ம போகணும். அது கூட சாதா பூச நாளில் ஒரு நாள் போயிட்டு வரணும் நினைக்கிறேன். லீவு நாளில் ஏதாவது ஒரு நாள் போயிட்டு.
அது கேமரா ஃபோன் கையில இல்ல.
இப்போதான் ஏதோ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கு. சம்சாரம் சம்சாரம் நாங்க. ஆனால் இங்கேருந்து பார்த்தா தெரியுது அவ்வளோ தூரம் நம்ம. இது அந்த காட்டு வாழ் பூவனை இது இது கிடையாதுல்ல, ஆனால் ஆவாரம் பூ கிடையாது. இந்த காட்டு வாழ் ம- ஏதோ ஒரு அதில் ஒரு இது இருக்கு, பூண்டு செடி மாதிரி. எங்கள் வீடு அந்த ஆனால் பெரிய பெரிய மரமாக இருக்கும் ரோட்டில். நீ வேற, நான் இறங்கினோடனே அவன் கை அவன் கொஞ்சம் இதுவாக.